இவர் என்ன சொல்கிறாரு, ரெட் ஜெயண்ட்டில் வந்து நான் சேர்த்து விட்ட ஒருத்தர் வந்து எனக்கு எதிராகவே திரும்பிட்டு பண்ணார், அதனால் நான் வந்து அநியாயம் எங்கே நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன் அப்படி இப்படின்னு ஒரு டைப்பாக வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக பேசியிருந்தார். அந்த தயாரிப்பு தரப்பு இப்போ ஒரு ஹீரோன்ற முறையில் விஷால்கிட்ட இந்த மாதிரி இந்த ரேட்டுக்கு படத்தை கேட்குறாங்க போது கேட்குறாங்கன்னா Vishal ஷாக் ஆயிடுச்சு. அது எப்படி markantony வந்து நூறு கோடிக்கு ஓடிச்சு, அதனால் இந்த படத்தை இந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்காதீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ட்டு இருந்தார். அப்படி ஒரு ஸ்டண்ட் அடிப்பார். அதற்கு பிறகு rathnam படத்தை வந்து வெளியிடாமல் வெளியிட விடாமல் தடுக்கிறதுக்கு நிறைய பிளான் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அது மாதிரி டிசைன் டிசைனாக நடத்தாது ஒரு உளறிக்கிட்டே இருப்பார். திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் வந்து அந்த பிள்ளை பேரை இழுத்து பிரியா பவானி சங்கரோட நான் எனக்கு லவ் இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பா எப்படி சொன்னார்னா பேப்பரில் போட்டிருந்தாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து இப்போ அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிற விஷயம் தானே.
ஈவன் சோஷியல் மீடியால கூட அவர் சாப்பிட்றப்ப
அதான் அந்த அந்த இஸ்லாமியர்கள் தொழுந்துட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க.
எல்லாமே பண்றாரு.
அவருக்கு பொதுவாகவே வந்து
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். சினிமா தொடர்பான பல்வேறு விஷயங்களை சுவாரஸ்யமா டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
இப்போ ரீசெண்டாக ஹரி இயக்கத்தில் Vishal நடிப்பில் வரப்போகிற rathnam படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டில் Bayilvan Ranganathan அவர்களுடைய கேள்விக்கு Vishal அவர்கள் கடுப்பானதாக இருக்கட்டும், அவருடைய கல்யாணம் தொடர்பாக நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது என்னென்னா, விஷாலை பொறுத்தளவு ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்புவார். அது அது வந்து அந்த படத்துக்கு ப்ரொமோஷனாக இருக்கும், ப்ரொமோஷனாக அமையும்னு நினச்சிக்கிட்டு சில விஷயங்களை பண்ணுவார். அதுவே அவருக்கு வந்து அது வந்து எதிராகவும் முடிகிற சம்பவங்களும் நிறைய நடந்திருக்குது. இப்போ ரீசெண்டாக என்னென்னா, அவங்களுக்கு redgaint என்னுடைய redgaint நிறுவனம், அதை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். உதயநிதி முதல்ல அமைச்சராகிறதுக்கு வரைக்கும் நல்லா உதயநிதி அதனுடைய இதாக இருந்தார். அப்புறம் அமைச்சரான பிறகு சட்டப்பூர்வமாக அது சில விஷயங்களை பண்ணிட்டு அந்த உதய ரெட் ஜெயண்ட்லேருந்து விலகிட்டார். எப்போ இப்போ அந்த ரெட் ஜெயண்ட்டுடைய இது வந்து எம்எஸ் செண்பகமூர்த்தியும் மிஸ்டர் அர்ஜுன் துரைன்னு ஒருத்தர், அவங்க ரெண்டு பேர் தான் நிர்வாக தலைமையில் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து படங்களை பார்ப்பாங்க, ரிலீஸ் பண்ணுறது வைக்கிறது எல்லாமே அவங்க முடிவு பண்ணுறாங்க. அது அதுக்கு போக ஒரு டீம் வந்து ஒரு படத்தை பார்க்கும். இதெல்லாம் வந்து அவங்க ரெட் ஜெயண்ட்டுடைய நடைமுறை. அதன் பிரகாரம் தான் வந்து அவங்க பல படங்களை இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பல படங்கள் நல்லா மெகா ஹிட்டாக இருக்குது, சில படங்கள் ஓடாமல் போயிருக்கு. அதெல்லாம் அவங்க வியாபாரத்தில், சினிமா வியாபாரத்தில் அது முன்ன பின்ன நடக்கிற விஷயந்தான். திடீர்னு என்ன பண்ணார்னா, Vishal ஒரு பத்து நாளைக்கு முன்னால் வந்து ரெட் ஜெயண்ட்டை பற்றி, ரெட் ஜெயண்ட்டுடைய சினிமா உலகில் வந்து ரெட் ஜெயண்ட்டுடைய டாமினேஷனு, நான் சொ நான் என் படம் வரப்போகுது, மற்ற படம் ரிலீஸ் பண்ணாதன்னு சொல்கிறது, இதை சொல்கிறதுக்கு நீ யார், உனக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது யார், அப்படி அப்படின்ட்டு redgaint மேலே கொஞ்சம் கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தார். இவர் என்ன சொல்கிறாரு, redgaintல வந்து நான் சேர்த்து விட்ட ஒருத்தர் வந்து எனக்கு எதிராகவே திரும்பிட்டு பண்ணார், அதனால் நான் வந்து அநியாயம் எங்கே நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன் அப்படி இப்படின்னு ஒரு டைப்பாக வந்து ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக பேசியிருந்தார். எத்தனைக்கு என்னென்னா, உதய உதயநிதியும் விஷாலும் வந்து வடா வடா வா மச்சான் போ மச்சான்னு கூப்பிடக்கூடிய கூப்பிட்டு பழகக்கூடிய அளவுக்கு நெருக்கமான நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள் மத்தியில் என்ன நடந்துச்சு, இந்த நண்பர்கள் அவர் உதயநிதி அமைச்சரான பிறகு அவருடைய ப அமைச்சர் பணிகள், அரசாங்க பணிகள் அப்படி இப்படின்னு அவருடைய பணிகள் முற்றிலும் வேறு வேறு மாதிரி ஆகிப்போச்சு. சினிமாவில் அவருடைய தொடர்புகள் வந்து ரொம்ப அரிதாகவும் ஆகிப்போச்சு. அவரை பொறுத்தளவு என்னென்னா நட்பு வேறு தொழில் வேறுன்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கார் உதயநிதி. பொதுவாக அவர் சினிமா வந்து இப்படி தான், நட்பு நெருங்கிய நட்பு வேறு. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் இந்த விஷால் கூட நெருங்கிய பழந்தாலும் விஷால் படங்களை வந்து அவர் வாங்குறதுக்கு அவ்வளோவா வந்து ஆர்வம் காட்ட மாட்டார். அவர் வந்து லத்தி படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் ரிலீஸ்க்கெலாம் அவர் உதயநிதி வந்திருந்தார், ரொம்ப இதாக பேசியிருந்தார். அந்த ஆடியோவில் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கூட விஷால் என்ன சொல்லியிருந்தார், கலைஞர் நடிகர் சங்கத்தை கட்டடம் கட்டி முடித்தோன்னா ஐயா க கலைஞர் பேரை தான் வைக்கணும்னு சொல்லி ஸ்டாலின் அங்கிள்கிட்ட, முதல்வர் ஸ்டாலின் அங்கிள்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஸ்டாலினை வந்து அங்கிள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உரிமை உள்ள ஆள் தான். இப்படி தான் சார் க கலைஞர் ஐயா பேரை வச்சு தான் வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவருக்கு பிறகு என்னாச்சுன்னா, இந்த அளவு ஒரு லத்தியவோ மற்ற அவருக்கு பிறகு வந்த முன்னால் வந்த விஷால் படங்களையோ வந்து redgaint வாங்கலை. அவங்க ஒரு கண்டென்ட் வச்சுருப்பாங்க, அவங்க ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க, வியாபாரத்துக்கு முடியாது ஒரு இதுக்குள்ளே தான் இருக்கணும் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுடைய நடைமுறை. அது அதனால் அவங்க திடீர்னு உங்களுக்கு ஆடு ஜீவிதம் படத்தை கூட வாங்கி ஆடு ஜீவிதம் அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மெகா கிட்டான பிரேமலு அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்க. இத்தனை கேரளாவில் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கழித்து தான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி அவங்க ஒரு பாலிசி வச்சுருக்கிறாங்க. ரெண்டாவது ஒரு தொழில், நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்ன மாதிரி நட்பு வேறு தொழில் வேறு அப்படின்றதெல்லாம் அவர் ரொம்ப தீர்மானமாக இருப்பார் உதயநிதி. ஏன்னா அது வந்து டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் வந்து கூகுள் குட்டப்பா ட்ரெய்லர் ரிலீஸ் ஃபங்க்ஷன்லேயே அதை ரொம்ப நேர்மையாக பதிவு பண்ணியிருந்தார். ஏன்னா ரெட் ஜெயண்டுடைய ரெண்டாவது படம் வந்து ஆதவன், surya வச்சு பண்ணார். ட கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்டரு. அந்த படம் பண்ணாததில் இது இது இத்தனைக்கும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள விஷயம் இதெல்லாம். அப்போ கூகுள் குட்டப்பாவை வந்து redgaint வாங்கக்காக போட்டு காட்டி redgaint ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உதயநிதிகிட்ட கேட்டேன். அவர் இப்போ அவங்களுடைய டீம் முதல்ல படம் பார்த்தாங்க. அவங்க அவங்க சொன்ன கருத்தின் அடிப்படையில் அதுக்கப்புறம் உதயநிதி படம் பார்த்தாரு. அதுக்கு பிறகு இல்லை நான் வாங்கலை அப்படின்ட்டாரு. ஏன்னா அவர் தொழில் வேறு நட்பு வேறு நல்ல உறுதியாக இருக்கார். அந்த நேர்மை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அவங்க யாரையும் வற்புறுத்தி வந்து எந்த படத்தையும் மிரட்டி வாங்குகிற வேலையும் இல்லை, வற்புறுத்தி யாரும் வந்து அவரை வந்து பண்ண முடியாது. நட்புக்காகவும் யாரும் வந்து அவர்கிட்ட போய் படத்தை விற்க முடியாது. அவங்களுக்கு பிடிச்சி யா அந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படின்னா வியாபாரத்துக்கு சரியாக இருக்கும்னா தான் வாங்குவாங்கன்ற ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருந்தார். இதான் நட ரெட் ஜெயண்டினுடைய நடைமுறை.
ஆனால் இந்த rathnam படத்தை ஆக்சுவலாக ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் வந்து செண்பகமூர்த்தி பார்த்துருக்காரு. பார்த்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் உதயநிதிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உதயநிதி வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் கடி இறுதி கட்டம் அந்த தொடர்ந்து தொடர்ச்சியான தேர்தல் பிரச்சாரம்னால அவர் அந்த rathnam படத்தை பார்க்கல போலுக்கு. அப்புறம் செண்பகமூர்த்தி பார்த்துட்டு சில விஷயங்கள் கருத்து சொல்லியிருக்கிறாரு. சொல்லிவிட்டு சில விஷயங்கள் ராவாக இருக்குது அப்படின்னு சில விஷயம் பிரச்சனை. அப்போ தயாரிப்பு தரப்பில் வந்து இவங்க ஒரு பட்ஜெட்டு சொல்கிறாங்க, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த ரேட்டுக்கு பேசிக்கலாம் அப்படின்னு. தயாரிப்பு தரப்பு அதை ஒத்துக்கிறல. அதற்கு காரணம் வந்து அந்த தயாரிப்பு தரப்பு இப்போ ஒரு ஹீரோன்ற முறையில் விஷால்கிட்ட இந்த மாதிரி இந்த ரேட்டுக்கு படத்தை கேட்குறாங்க. அது கேட்குறாங்கன்னா Vishal ஷாக் ஆயிடுச்சு. அது எப்படி markantony வந்து நூறு கோடிக்கு ஓடிச்சு, அதனால் இந்த படத்தை இந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ markantony நூறு கோடி ஓடிருச்சு, நூறு கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சுனால நீங்கள் அந்த இந்த படத்தை அப்படிலாம் வித் வித்துறாதீங்கன்னு சொல்லி தயாரிப்பாளர் தரப்புக்கு இவர் ஒரு இல்லைன்னா அவங்க தயாரிப்பாளர் தரப்பு அவங்க என்ன அவங்க போட்ட பணத்தை எடுக்கிறதான அவங்களுக்கு நோக்கமாக இருக்க முடியும். அது யாரும் கொஞ்சம் நல்ல விலைக்கு வந்துச்சா கூடுதலாக ஒரு சரி பத்து கோடி ரூபா லாபம் எதிர்பார்த்த இடத்துல redgaint மாதிரி ஒரு நிறுவனம் கிடைச்சுன்னா தேட்டர்கள் வந்து நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி பத்து கோடி கிடைக்கிற இடத்துல ஒரு எட்டு கோடி கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் தயாரிப்பாளர்கள். ஏன்னா போட்ட பணம் பாதுகாப்பாக வரணும் இல்லையா, தயாரிப்பாளருக்கு தானே தெரியும். இவர் தயாரிப்பு தரப்புக்கு முட்டுக்கட்டை போட்டாரா என்னான்றது சில விஷயங்கள் புரியல நமக்கு. அப்போ redgaint வந்து சரி வேணாம் அப்படின்ற மாதிரி இது ஒதுங்கிடுறாங்க. ஒதுங்கின ஒன்று தான் இவர் என்ன பண்ணுறாரு, ரெட்ஜெயிண்ட்டுக்கு எதிராக வந்து அவங்க டாமினேஷன் இருக்குது, சினிமா நீ வச்சா தான் சினிமாவா அப்படி இப்படின்ட்டு சில கடுமையான வார்த்தை பிரயோகங்களை வச்சு ரெட்ஜெயிண்ட்டை கடுமையாக அட்டாக் பண்ணணும்னா அப்போ அவங்க சரி அவங்க redgaint அது ஒரு விஷயமாகவே நினைக்கல, அது தேவை பேசிட்டு போகிறான் விடுங்க அப்படின்ட்டு அவங்க அவங்க தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் இறுதி கட்ட பணிகள் அப்படி போயிட்டான் அவங்க தரப்பு, உதயநிதி தரப்பு. அதற்கு பிறகு என்ன பண்ணார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ட்டு இருந்தார். அப்படி ஒரு ஸ்டண்ட் அடிப்பார். ரெண்டாயிரத்தி இருபதில் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டண்ட்டு. அதற்கு பிறகு rathnam படத்தை வந்து வெளியிடாமல் வெளியிட விடாமல் தடுக்கிறதுக்கு நிறைய பிளான் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அது மாதிரி டிசைன் டிசைனாக ஏதாவது ஒரு உளறிக்கிட்டே இருப்பார். இது எது சொல்லணும்னா, இப்போ சசிகுமார், டாக்டர் சசிகுமார்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மச்சான் வந்து அசோக் குமார்னு ஒருத்தர். அவர் ஒரு அஞ்சாறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் ஃபைனான்ஸ் நெருக்கடியில் தற்கொலை பண்ணிட்டார். தற்கொலை பண்ணி அது மா அப்போ வந்து குற்றச்சாட்டு யாருன்னா அன்புச்செழியன் மேலே தான் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அப்போ அவருடைய நெருக்குதல் தாங்காமல் தான் தற்கொலை பண்ணிட்டார் அப்படின்னு. அப்போது இதே Vishal வந்து பழனிசாமி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கப்போ அவர் மதுரை அன்புச்செழியன்றவர் அதிமுகவினுடைய தீவிர ஆதரவாளர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதே Vishal தான் வந்து அப்படியே ஆவேசமாக கொந்தளிக்கிறார். சசிகுமார் மச்சான் அசோக்குமார் சாவு காரணம் அவனை விட மாட்டேன், அவன் எந்த மந்திரி வீட்டுக்குள்ளே போய் பூந்தாலும் நான் அவனை வந்து தூக்கிட்டு வருவேன், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க மாட்டேன், தண்டனை வாங்கி கொடுக்காம ஓய மாட்டேன், அப்படி இப்படின்னு வீராவேசம் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அந்த விஷயம் என்னாச்சுன்னு தெரில, அதோட மண்ணள்ளி போட்டு அதோட முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு தக்க தக்கன வந்து தான் சீனில் இருக்கணுன்றக்காக என்னத்தையாவது பேசிக்கிட்டு உளறிக்கிட்டு ஏதாவது ஒரு இப்போ பண்ணிக்கிட்டு இருப்பார். இது விஷாலுடைய இப்போ rathnam படம் ரிலீஸ் இன்னும் நாலு நாலஞ்சு நாள் ரிலீஸ் ஆகுதுனால ஏதோ ஒரு மீடியாவுக்குள்ளே வந்து தேவை கிண்டி விட்டோம்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு பயன்படும் அப்படின்ற மாதிரி ஒரு பண்ணுறாரு. அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது, அது அவங்க பாடு என்னத்து போங்க. விஷால் என்ன பண்ணிவிட்டார், எங்கள் அப்பா வந்து என் பேர் வெறும் பேர் வந்து பேப்பரில் வந்தாலே கட் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஒரு மாதிரி என் மேலே ரொம்ப இதாக இருப்பார் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே வந்தார். சொல்லிகிட்டே வந்த மனுஷன் என்ன பண்ணிவிட்டார், படக்குன்னு பிரியா பவானி சங்கருக்கும் எனக்கும் லவ்வு அப்படின்னு ஒரு பேப்பரில் செய்தி வந்துச்சு. அதை கூட கட் பண்ணிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு வச்சுருந்தார். இதை ஏப்பா ஒட்டுறீங்கன்னு கேட்டால், இல்லைப்பா பிரியா பவானி சங்கருக்கு உனக்கு லவ்வுன்றாங்க, அதான் இப்போ லவ்வுன்னு பேப்பரில் போட்டுக்காங்க, அதான் வந்து கட்டி ஒட்டி விட்டுருக்கேங்கிறாரு அப்படின்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் சேர்க்குறது சொல்லுங்கள். பாவம் அந்த பொண்ணு நிறைய ரொம்ப சின்சியராக நடிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு ராஜவேல்னு ஒரு பையன், அது சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அந்த பையனை லவ் பண்ணுது, ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறாங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு நாலஞ்சு படங்கள் ஒரு அப்போ கொஞ்சம் நல்லா ப நடிச்சுட்டு கொஞ்சம் கா காசு அப்படின்னா நல்லா கொஞ்சம் நல்லபடியாக நல்லா செட்டில் ஆன உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் அந்த பையனும் அந்த பொண்ணும் நடிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் வந்து அந்த பிள்ளை பேரை இழுத்து பிரியா பவானி சங்கரோட நான் எனக்கு லவ் இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பா எப்படி சொன்னார்னா பேப்பரில் போட்டிருந்தாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து இப்போ அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிற விஷயம் தான் அது. இவருக்கு என்னென்னா பொதுவாகவே ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தினுடைய ஹீரோயினை சம்மந்தப்படுத்தி இவர் தரப்புல இருந்தே ஒரு செய்தியை கிளப்பி விட்ருவாங்க. சண்டைக்கோழி எப்போ பார்த்தீங்கன்னா மீரா ஜாஸ்மினை பற்றி இவருக்கு அதுக்கும்பாங்க. அதுக்கு பிறகு வரலட்சுமி கல்யாணம் பண்ண போகிறதா ஒரு நியூஸை கிளப்பி விடுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொமோஷன்ற பேரில் சக நடிகைகளுடைய வாழ்க்கையை, அந்த சினிமாவினுடைய வா சினிமா வாழ்க்கையை வந்து கெ கெடுக்கிற விஷயம் தானே அது.
விஷால் அவர்கள் அரசியலுக்கு வந்தா உதயநிதிக்கு ஆதரவா இருப்பாரா? இல்ல அந்த தனி கட்சி தொடங்கி அவர் தனியா எதிர்த்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுன்னா அவ்வளவு மலிவாக போச்சான்னு நான் தெரியல நமக்கு. அதாவது
இல்ல எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா சார்? யாரு வேணா ஆரம்பிக்கலாம்.
உரி ஒரு அடிப்படை உரிமை இருக்குது, எல்லோரும் ஓட்டு போடுற எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்குது. அதனால் விஷால் கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி, கட்சி ஆரம்பித்து அவர் எப்படி வருவார் அதை பற்றி நம்ம சொல்ல வரல. அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு, இல்லை கூட்டணியா என்னன்றது அதெல்லாம் வந்துங்க கற்பனைக்கு அப்பாற்பட்ட நகைச்சுவை தாங்க இதெல்லாம். இது இப்போ அப்புறம் நீங்கள் நீங்கள் வேறு அது வேறு உதயநிதிக்கு ஆதரவாக இருப்பாரான்னு வேறு கேட்குறீங்க. அதுக்கு என்ன உதயநிதி அவருடைய
இல்ல, நீங்க தான் சொல்றீங்க ரெண்டு பேருக்கு ஒரு மோதல் போக்கு மாதிரி இப்ப போயிட்டு இருக்கு.
ஆமாம் மோதல் தான். இப்போ உங்களுக்கு
நம்ம தெரிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்டைரக்டா சொல்ற மாதிரி இருக்கே, அதான் மோதல் போக்கு நீடிக்குதா?
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ விஷாலுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் நல்லது செஞ்சால் நாங்கள் ஏன் வரப்போகிறோம் அப்படின்ற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போது இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருக்கிற எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வந்து எதுவுமே செய்யலையா?
ம்.
இப்போ இருக்கிற அரசாங்கத்தினுடைய செயல்பாடு உனக்கு என்ன நல்லா இல்லையா? என்ன செய்யலை அரசாங்கம்? நல்லா தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நடிகர் அப்படிங்கும்போது நீங்கள் நல்லது செய்யுங்க, அதெல்லாம் வந்து நம்ம அதை குறை சொல்ல ரைட்டு, ஒரு மக்களுக்கு செய்கிறீங்க. அதை வந்து ஃபோக்கஸ் இல்லாமல் அரசாங்கம் இப்போ சில இப்போ surya வந்து இருக்கார், அவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு அறக்கட்டளை, கல்வி அறக்கட்டளை வச்சுருக்காரு. அவர் அவர் வந்து அந்த அறக்கட்டளை விஷயங்கள் அறக்கட்டளை விஷயங்கள்னால் அறக்கட்டளை விஷயங்கள் அது ஒரு தனியாக ஒரு இதை விஷயம் நடத்துவார். அது வந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய உதவியோடு தான் பண்ணுறேன்றதையும் சொல்லுவார். மாணவர்களை தேர்ந்தெடுத்து அது அந்த அகரம் ஃபவுண்டேஷனில் அதுக்கு இருக்கிற ஆட்கள் வந்து அந்த தகுதியான மாணவர்களை வந்து ஏழையான மாணவர்கள் தகுதியாக இருப்பாங்க, ஆனால் ஏழையாக இருப்பாங்க, படிக்க முடியாது அப்படிங்கும்போது நல்ல மார்க் வாங்கி படிக்க முடியாத சூழலில் இருக்கிற ஏழை மாணவர்களை அவங்களுடைய க ஊர்களுக்கே போய் நேரடியாக விசாரித்து அவங்கள அதற்கு பிறகு கல ஆய்வுலாம் செஞ்ச பிறகு தான் அந்த அகரம் ஃபவுண்டேஷன் வந்து தேர்ந்தெடுத்து அந்த மாணவனுடைய படிப்பு முழு செலவையும் ஏற்றுக்கிட்டு படிக்க வைக்கும். அவரும் வந்து அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாமல் அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றதையும் அவர் சொல்கிறார். ரைட்டுங்களா? அந்த மாதிரி நீங்கள் நடிகர் நல்லது செய்கிறத பற்றி நமக்கு எந்த விதமான கருத்து மாறுபாடு இல்லை சார். அதை வந்து நீங்கள் வந்து இருக்கிறவன் வந்து எவனுமே சரியில்லை, நான் தான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. அப்போ எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வார்டு கவுன்சிலர்கள்லாம் வந்து நல்லது செஞ்சால் நான் ஏன் அரசியலுக்கு வரக்க போகிறேன் அப்படின்னா இது என்ன வந்து அர்த்தம் அது சொல்லுங்கள்.
இந்த எம்பி எலெக்ஷனுக்கு அவர் சைக்கிள்ல போனதா இருக்கட்டும், சுத்தி எந்த பப்ளிக்குமே இல்ல. அவர் ஒரு பப்ளிக் அவங்களாவது ஏற்படுத்தியிருக்கலான்ற மாதிரி மக்கள் நினைச்சாங்க. கொஞ்சமாவது ஒரு ஒரு நாலஞ்சு பேரா சுத்தி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் மாதிரியா?
எல்லாமே அப்படி தானே சார்.
ம்.
எல்லாம் அதாவது நான் ம மழை வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ளே பூந்துருச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோன்னா அப்போ என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு அப்படின்னா, சென்னையில் மொதல் மாடியில் இருக்கிறவனே தண்ணி வந்துருச்சு.
ம். ம்.
மொதல் மாடிக்குள்ளே இருக்க மொதல் மாடி அளவுக்கு தண்ணியை போகிற அளவுக்கு கொடுமையான மழை, கடுமையான வெள்ளம் இருக்குது. இப்போ என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்றது நீ உன் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் தண்ணி வந்துச்சு. அப்போ அது மாதிரி இப்போ நம்ம ஆட்களை வந்து இப்போ மீடியா ஆட்கள் அப்படி தான் நடிகர்கள் வந்து வரிசையில் நின்று ஓட்டு போட்டார்கள் அப்படிங்கிறான். ஒரு வரிசையில் நின்று தான் ஓட்டு போடுவான் எல்லா போலாம்.
ம்.
அப்புறம் எல்லாரும் ஹெலிகாப்டர் கொண்டு உள்ளே ஓட்டு ஓட்டு போடுவான்.
கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த சைக்கிள் ஓட்டுறப்ப அது கொஞ்சம் ஒரு பேசு பொருளா.
சரிங்க, காலையில் ஒரு ஃப்ரீயாக இருக்கணும்னு சைக்கிளில் போயிட்டு போயிட்டு வந்துடுவோன்னு போய் போயிருக்காரு. இது ஒரு குத்தமாயா அப்படின்ற மாதிரி தானே இருக்குது.
ம்.
எடுத்தீங்களா? இப்போ இன்றைக்கி இந்தா நீங்கள் கூட ஒரு சட்டை ஓட்டிருக்கீங்க, இப்போ நாளைக்கு ஒரு சட்டம். நமக்குன்ற நம்ம உணர்வுன்றது வேறு, நம்மளோட கட்சி ஒரு உணர்வு இருக்கும், அது வேறு விஷயம். சட்டைன்றது ஒரு நாளைக்கு ஒரு சட்டை, ஒரு கலர், ஒரு நாளைக்கு ஒரு கலர் சட்டை போடுவோம். இதான மனித இயல்பு. அவன் சைக்கிள் கம்பெனிக்காரன் வந்து தயாரித்தது குத்தமா, அதை எடுத்துகிட்டு போனது குத்தமா? அது மாதிரி இப்போ இவர் வந்து Vishal வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு போனார் அப்படின்னா ஒரு அது ஒரு அவர் பண்ணுன ஒரு
அவரும் ஏதாவது குறியீடு வச்சிருந்தாரா சார்? நாங்க தான் பார்க்காம விட்டுட்டோம். நீங்க ஏதாவது பார்த்தீங்களா?
இவருக்கு என்னங்க குறியீடு இருக்க போகுது? இவருக்கு என்ன குறியீடு இருக்க போகுது? இலக்கே இல்லாதவருக்கு குறியீடு எப்படி இருக்கும்? இதால இலக்கே இல்லாதவருக்கு குறியீடு எப்படி இருக்கும்? அதெல்லாம் Vishal சும்மா இலக்கு இல்லாத
அவர் என்னதான் சார் இலக்கு? எதை நோக்கி தான் போறாரு? ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி, அந்த படம் ஹிட் ஆகணுன்றதுக்காக ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியா?
என்ன ஒரு இல்லை,
மக்களோட மனநிலை இப்படிதான். எதுக்காக இவர் பண்றாரு? பாலிடிக்ஸ் வர போறாரா? இல்ல படம் ப்ரொமோஷனா? இல்ல செல்ஃப் ப்ரொமோஷனா? எதுக்காக?
பட ப்ரொமோஷன்ற பேரில் தான் அது நடக்குது. ஆனால் அது எல்லாமே நெகட்டிவாக போகுது. கோமாளி கூத்தாயிடுச்சு கடை ஆகிருது கடைசியில்.
ஈவன் சோஷியல் மீடியால கூட அவர் சாப்பிட்றப்ப
அதான் அந்த அந்த இஸ்லாமியர்கள் தொழுதுட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க.
எல்லாமே பண்றாரு.
அவருக்கு பொதுவாகவே வந்து அவருடைய சினிமாக்கள் வந்து மெகா ஹிட்டுன்ற அளவுக்கு நீங்கள் அவருக்கு எந்த படமும் இல்லை. சண்டை சண்டைக்கோழி சண்டைக்கோழி தான் அவருடைய கேரியரில் வந்து சண்டைக்கோழி.
அந்த டைம்ல இருந்து ஸ்டார்டிங் பீரியட்ல
அதற்கு பிறகு இதே ஹரியினுடைய
இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தோம்னா இரும்பு திரைன்ற
ஆ இரும்புத்துறை நல்ல ஒரு டெக்னிக்கலான ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஸ்கிரிப்டு, நல்ல ஒரு அதில் வந்து அடாப்ட் ஆனார். அது நல்ல ஒரு ஸ்கிரிப்டு, நல்ல பிரில்லியண்ட்டான ஸ்கிரிப்டுக்குள்ளே அடாப்ட் ஆகிறாரு, ரைட்டுங்களா? அந்த மாதிரி அதற்கு பிறகு இதே ஹரியினுடைய பூஜை, தாமிரபரணி, இது வந்து பெரிய அளவுக்கு பிரில்லியண்ட்டான இது இல்லாட்டா கூட வசூல் ரீதியாக ஒரு ப பணம் போட்ட தயாரிப்பாளரை காப்பாற்றின படங்கள் இதெல்லாமே வந்து விஷாலுக்கு ஒரு குறிப்பிட்டாதான் ஒரு நாலஞ்சு படங்கள் தான்.
ஒரு விறுவிறுப்பான கதையை வச்சு வர
அதற்கு பிறகு இந்த லத்தி, ஆக்ஷனு, மொத்தம் நாலு அஞ்சு படங்கள் வந்து வரிசையாக அவருக்கு ம மண்ணை கவிருச்சு. அது மாதிரி துப்பறிவாளன் ப மிஷ்கின்னு வச்சு எடுத்தார். அது மாதிரி இப்போ அவர் துப்பறிவாளன் ரெண்டாவது பாட்டு நானே டைரக்ஷன் பண்ண போகிறேன்ற மாதிரி சொல்கிறார்.
இல்ல, எதை தொட்டாலுமே மிஸ்கின் கூட எனக்கு பிரச்சனை, துப்பறிவாளன் டூ நான் எடுக்க போறேன், எதை தொட்டாலுமே ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாரே ஏன்? Bayilvan Ranganathan ஒரு கேள்வி கேட்டா அது நியாயமான கேள்வியா எங்களுக்கு பட்டுச்சு இல்லையா?
ஆமாம், அதாவது
இல்ல சார், அவரை பத்தி பர்சனல் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் வித்தியாசமா தான் இருக்குது. பட் அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தானே. பிரேமலு படம் மாதிரி இங்க ஒரு படம் வரல அப்படின்றத கேட்டிருக்காரு, அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம்.
இப்போ ஆமாம், இப்போ நான் தானே உங்களுக்கு நான் நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் இல்லையா? அதாவது இதே Vishal தான் ஒரு அஞ்சாறு மாதங்களுக்கு முன்னால் அந்த பிரசாத் லேபிள் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், வேற எங்கேயோ ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சின்ன பட்ஜெட் படங்கள் எடுத்துக்கிட்டு எவனும் வராத அப்படின்றான் அந்த ஆள்.
சின்ன பட்ஜெட் எவனும் எடுக்காத அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்?
இல்ல, புதுசா எந்த தயாரிப்பாளர்களும் வந்து சினிமால லாபம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி நாங்க இருக்கவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னா, யாரும் புதுசா வரக்கூடாதுன்றதா?
அப்போ ஏன் வந்து அப்போ அப்போ நீங்கள் வந்து ரெட் ஜெயண்ட்டை சொல்லக்கூடாதுல்ல, வேற எவனும் சம்பாதிக்க கூடாதா, நீங்கள் மட்டும் தான் சம்பாதிப்பீங்களா அப்படின்னா, அப்போ நீங்கள் சின்ன பட்ஜெட்டு படம் எடுக்கிறவனை வந்து புதுசாக வரவனை சம்பாதிக்க விடாமல் பண்ணுறவனை சின்ன பட்ஜெட்டு ஏன் எடுக்க, இப்போ நீ ஏன் ரெட் ஜெயண்ட்டை குற்றம் சொல்கிற நீனு? அப்போ சின்ன பட்ஜெட்டு படம் எடுத்து எவனும் எடுக்காத அப்படின்னு ஏன் சொல்கிற? அப்போ சின்ன பட்ஜெட்டு அவன் சின்ன பட்ஜெட்னாலும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல விஷயங்களோடு எடுக்கிற படங்கள், நல்ல ஒரு கதையமைப்போடு வர்ற படங்கள், ஸ்கிரிப்ட் பிரில்லியண்டான ஸ்கிரிப்டோட வர்ற படங்கள் ஜெயிக்கத்தானே செய்யுது. எல்லா வகையான தொழில் மாதிரி இது ஒரு வகையான தொழில்னு நம்பி வர்றான். அதுக்கு த தெம்பு திராணி இருக்கிற ஆளுக்கு தான் பணம் போட்டு படம் எடுக்க வர்றான். அப்போ அவனை வந்துக்கிட்டு நீ சின்ன படம் எடுத்துக்கிட்டு எவனும் வராத அப்படின்ற வேண்டியது ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் சொன்னீங்கள, அப்புறம் ஏன் வந்துக்கிட்டு நான் சின்ன படத்துக்காகத்தான் நிற்கிறேன். இப்போ ரெட் ஜெயண்ட்டுக்கு எதிராக இவர் பேசுனது வந்து இவருக்கு எதிராக திரும்பின உடனே அப்போ ரத்னத்தினுடைய டீசர் இதில் வந்து பல்ட்டி அடிக்கார்.
சார், உதயநிதி ஸ்டாலின் சாருக்கும் விஷாலுக்கும் என்ன சார் பிரச்சனை? இது எதனால வந்து ஒரு டைரக்ட்டா இல்லாட்டி இன்டைரக்ட்டா என்ன மெயின் ப்ராப்ளம்?
பொதுவாக தான் நான் உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் உள்ள சில அந்த பதிலில் கூட வந்திருக்கோம்.
படம் அவரோட படத்த வாங்காதது தானா?
அவருடைய படங்களை வந்து பொதுவாக அவர் வாங்க மாட்டார். அதாவது அதான் சொல்லலையா, நட்பு வேற தொழில் வேறன்றதெல்லாம் தெளிவாக இருக்கார் உதயநிதியும். உத உதயநிதிக்கு பிறகு உண்டான இப்போ redgaint நிர்வாக தலைமை நிர்வாகியாக இருக்கிற செண்பகமூர்த்தி, அர்ஜுன் துரை எல்லாருமே இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு, ரைட்டுங்களா? இதற்காக வந்துக்கிட்டு என் படத்தை அவங்க அவங்க எந்த படமும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா redgaint வாங்கியிருக்காது. இப்போ ஏமாற்றி சீட்டிங் போட்டு வந்து படத்தை வாங்கிட்டு காசு கொடுக்காம டிமிக்கி கொடுக்குறாங்கன்னா ரைட். அவங்க வந்து எந்த விதத்துலையும் யாருடைய உழைப்பையும் சுரண்டலை, யாருடைய பணத்தையும் மோசடி பண்ணல. உதயநிதியினுடைய redgaint இப்போ உதயநிதி அது கூட கிடையாது. ஆனால் அதையும் சொல்லிட்டேன், உதயநிதி இப்போ சட்டப்பூர்வமாக விலகிட்டார் உதயநிதி ரெட் ஜெயண்ட்லேருந்து. அதனால் அவங்க தொழிலை வந்து தொழிலாக பண்ணுறாங்க சார். அதுக்காக வந்துக்கிட்டு நீ வந்துக்கிட்டு என் படத்தை வாங்கலைன்றக்காக நீ வந்து என்னை தேவை உளறிக்கிட்டு கட்சி ஆரம்பிக்கிறேன், எம்எல்ஏ ஆகிறேன், எம்பி ஆகிறேன், பிரதமர் ஆகிறேன், ஜனாதிபதி ஆகிறேன், தேவை சொல்லிட்டு தெரிய வேண்டியதான். பொதுவாக நமக்கு நம்மளுடைய வேண்டுகோள் என்னென்னா, redgaint வந்து ரெட் ஜெயண்ட்டுக்கு ஒரு நம்மளுடைய வேண்டுகோள் தான் அது. அவங்களும் சில நல்ல படங்கள்லாம் இப்போ சின்ன சின்ன படங்களை இடையில சமீபத்துலலாம் வந்துச்சு. அதையும் வந்து அவங்க கொஞ்சம் கண்டுக்கிட்டாங்கன்னா, ஒரு சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தவறு செய்தால்னு ஒரு படம் வந்துச்சு. அருமையான ஒரு பிரில்லியன் ஒரு இப்போ உள்ள அந்த வாட்ஸ்அப் மோசடிகள் எப்படி ஒரு இதுக்குள்ளே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு அந்த மார்பிங் வீடியோக்கள் தயாரித்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதாவது பொலிட்டிக்கல் த்ரில்லரோட மிக அற நேர்த்தியான ஒரு படைப்பு தான் அது. நல்லா ரசிக்கக்கூடிய படைப்பு, நேர்த்தியான படைப்பு, நல்ல உழைப்பு இருந்தது. எல்லாருடைய உழைப்பு, டைரக்டர்லேருந்து அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே. ஆனால் அது சரியான விதத்தில் யார் கையிலையும் ஒரு நல்ல ஒரு கையில் போய் சேராதனால அந்த படம் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேரலை. ஆமாம், அந்த மாதிரி படங்களை வந்து தேடி பிடிச்சி நீங்கள் வந்து ஓஹோன்னு ஒரு அவங்க அவங்கள அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு எண்பதுலேருந்து நூறு தேட்ரு பிடிச்சி கொடுத்தீங்கன்னு போங்க, அதெல்லாம் அவங்களெல்லாம் வந்து வாழ்க்கை முழுக்க அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கொண்டாடுவான். எல்லாம் ரொம்ப கடுமையான உழைத்து சின்சியராக உழைச்சி அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள். இந்த மாதிரி அந்த மாதிரி படங்கள் நிறையா தத்தளிக்குது. அந்த மாதிரி படங்களை வந்து இடம் கண்டுக்கிட்டு அதை வந்து
மக்களுக்கு சரியா வந்து சேரல.
ஆ அது போய் போய் கொடுக்குறதுக்கு தேட்டரில் போய் கொடுக்க கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
சேர்ந்திருந்தா நாங்க கொண்டாடி இருப்போம்.
சொல்லான்னு வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க முட்டி முட்டி பார்த்து வாடகை கொடுக்குறையா இப்போ படம் போடியான்னா கூட அந்த மாதிரி படங்களை வந்து தேட்டர் ஓனர்களும் வந்துக்கிட்டு கண்டுக்கிறாம ஒரு ஷோ ஒரு ஒரு ஷோ வந்து எந்த ஷோனே தெரியாமலாம் போடுறான் பாட்டில். பேனர் இருக்குது, எந்த ஷோன்னு தெரியாது. காலை ஷோவா, மத்தியான ஷோவா, நைட்டா, செகண்ட் ஷோவா, எதுவும் தெரியாது. அந்த மாதிரி நல்ல தரமான படைப்புகள், நல்ல உழைப்பாளிகள், நல்ல சிந்தனையாளர்கள்லாம் நல்லா வரத்தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு அந்த அடித்தளம் இருக்கு இல்லையா, மார்க்கெட் நல்ல பொருளை தயாரித்தாச்சு, அந்த தயாரிப்பை கொண்டு சேர்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப கண்ணுமொழி பிதுங்கி போகுது. இப்போ அந்த மாதிரி படங்களை நீங்கள் ஆதரித்து ஒரு நூறு தேட்ரு ரெண்டு ரெண்டு ஷோ பிடிச்சி கொடுத்தா கூட போதும் அவங்களுக்கெல்லாம். அவங்க உங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரெட் ஜெயண்ட்டுக்கு வந்து சும்மா சாதாரண தொகை தான். நீங்கள் அந்த தொகையை கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா எல்லாம் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து மறக்கவே மாட்டான்.
இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் ரெட் ஜெயின்ட்ஸ் மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்தை அப்ரோச் பண்றது ஈஸியா இருக்குமா சார்?
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அப்ரோச் பண்ண சில ஆட்கள் இருக்காங்க. இப்போ நீ ஆமாம் அப்ரோச் பண்ண பண்ணுறதுக்குன்னு சில பேருக்கு இருக்காங்க. அது இப்போ ஒரு படைப்பை பார்த்தா தானே அதனுடைய குவாலிட்டி தெரியும். இப்போ அந்த மாதிரி ஆட்களை அந்த மாதிரி படங்களை வந்து அது ஒரு அதை அதுக்குண்டான அதை அந்த ரெட் ஜெயண்டினுடைய தலைமையை நெரு நெருங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள்கள் வேணும். அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க, நியாயமாக செயல்பட்டு இந்த படம் நல்லா இருக்குன்னு இவங்களே சில விஷயங்களை போய் சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களை வந்து பிடிச்சி செண்பகமூர்த்தி மாதிரி, அர்ஜுன் துரை மாதிரி ஆட்கள் முடியும் அவங்க பார்வை கொண்டு போயிட்டாலே போதும் இல்லையா? இப்போ அவங்க படம் பார்த்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி போட்டு rajini படம், கமலஹாசன் படம், விக்ரம் படம், surya படம் வாங்கி ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் பெருமை இல்லையில. அதெல்லாம் வந்து ஆட்டம், அதெல்லாம் நாடு இருந்த வியாபாரம் தானே. இந்த மாதிரி ஆட்களை வந்து ஒரு நாலு கோடி அஞ்சு கோடிக்கு தான் மிஞ்சி போனால் படம் எடுத்திருப்பாங்க. எல்லாமே புதுமுக நடிகர்கள் தான், தொ உழைப்பாளர், தொழிலாளர், டெக்னீஷியன்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கோடிக்குள்ளே எடுக்கணும், ஆறு கோடிக்குள்ளே வச்சுக்கோங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையே இல்லைல்ல. ரெட்ஜெயின்ட் மாதிரி ஒரு மெகா நிறுவனத்துக்கு இது ஒரு மிகச் சாதாரண ஒரு தொகை. அது ஒரு அஞ்சு கோடியை கொடுத்தோம், ரைட், நூறு தேட்ரு பிடிச்சி கொடுங்க, நீங்கள் நூறு தேட்டரை கையை காட்டினா போதும், என் படம் வருது நான் பண்ணுறேன் ரிலீஸ் பண்ணு அப்படின்னா தேட்டருக்காரன் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஆட்கள் தான் வளருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வளரும்போது தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதெல்லாம் பா redgaint தான் பார்க்கணும். அது அதை ரெட்ஜெயிண்ட்டுக்கு நம்ம ஒரு ஆலோசனையாகவும் சொல்லலாம், வேண்டுகோளாகவும் வச்சுக்கலாம். அது
ஓகே சார். இனிமேல் வந்து தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன படங்கள், ரொம்ப நல்ல படங்கள் தமிழ்லேயும் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி சகோதரா.